இந்த நேரத்தில் எதுக்குப்பா முக்தாரை போயிட்டு இது மாதிரி பேச வந்திருக்கீங்க? உங்களுக்கு பல விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதை பற்றிலாம் பேச வேண்டியதானே? உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு முக்தாரை பற்றி பேசுறதுக்கு? அவர் சாதாரண ஒரு நெறியாளர் அப்படின்னு கேட்குறீங்களா? இவன் நெறியாளருக்கான வேலையை செய்யலைங்க. தொடர்ச்சியாக Naam tamilar katchi மீதும் தமிழ் தேசியவாதிகள் மீதும் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்கக்கூடிய வேலையை இவன் செய்யறான். இவன் ஏதோ பெரிய புடுங்கி மாதிரி, இவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தமிழ் தேசியவாதிகளை கொச்சப்படுத்தக்கூடிய வேலையை செய்யறான். அப்ப இவனை அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இவன் தமிழ் தேசியவாதிகள் மட்டும் இல்ல, இவன்கிட்ட யாரெல்லாம் பேட்டி கொடுக்க போறாங்களோ அவங்கள முட்டாளாக கட்டமைக்கிறான். பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை நீங்க நம்ம எடுத்து சொல்லி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. இவன் கேவலப்பட்டு போய் வந்திருக்கான். இந்த விடயத்தை பத்தி மேலோட்டமா வந்து நம்ம ஆளுங்களே சொல்லியிருக்காங்க. நம்ம அண்ணன் paarisalan அண்ணா பிரியகுமார்லாம் வந்து ஆல்ரெடி பேசியிருக்காங்க இதை பத்தி. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஸ்டைலில் வந்து இதை எடுத்து சொல்லி ஆகணும், இன்னும் நாலு பேருக்கு கருத்து உண்டாத அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவன் எவ்வளவு பெரிய ஈனத்தன வேலையை பார்க்கறான்றதுக்கு ஒரு சான்றை சொல்றேன்ல. அண்ணன் paarisalan இருக்காப்புல, உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய சிந்தனையாளர். அவரோட வந்து ஒரு நாள் பேட்டி கேட்டிருக்கான். சரி பேட்டி தானங்க, தாராளமாக எங்கள் வீட்டில் வந்து எடுத்துக்கங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காப்புல. ஆ இந்த வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி யூனிட்டை கூட்டிட்டு போயிருக்காப்புல வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் உட்காந்து அவர் அவர் வீட்டில் உட்காந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்களா. முதல்ல யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி அவங்கள்ட்ட பேசுறது, அவங்களுக்கு உபச அவங்க வந்து உபசரிக்கிறது, தண்ணி கொடுக்குறது, ஜூஸு, தேநீர், காஃபி ஏதாவது கொடுக்குறது, அது மாதிரி செய்வாங்களா. அது போல் அதே போல் பண்ணியிருக்காரு. இந்த உட்காந்துருக்கேன்னு சொல்லி பேசிட்டு இருந்துட்டு காஃபி போட்டு கொண்டு சொல்லியிருக்காப்புல paarisalan அவர்கள். சரின்னு சொல்லி அப்படி பேசிட்டு இருக்கப்ப அப்படியே mukthar சுற்றி சுற்றி பார்த்துருக்காப்புல. அப்படியே வீடு எப்படி இருக்கு அப்படி பார்த்துருக்கப்ப டக்குன்னு ஒரு கேமரா தென்பட்டுருக்கு. என்னங்க அந்த மாதிரி கேமரா வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. இல்லை நான் உங்கள்கிட்ட சொல்லான்னு தான் இருந்தேன், நீங்கள் வந்து வெட்டி வெட்டி போடுவீங்க, எதுக்கு, அதனால தான் நீங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வெட்டி வெட்டி போடாமல் இருந்தீங்கன்னா வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் வெட்டி வெட்டி போட்டு ப தவறாக பரப்புறீங்களா, அதுக்காக தான் எங்களுக்கு எதுக்கு ஒரு கேமரா வச்சிருக்கோம். நீங்கள் ஏதாவது சில்லற வேலையை பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களை அம்பலப்படுத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல மரியாதையாக. உடனே வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா காஃபியா காஃபி நல்லா சீனி சக்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டு கொண்டு வாங்கன்னு சொன்ன இந்த mukthar கேமரா பார்த்த உடனே என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துருப்பான் தெரியுமா? அது ஒரு காட்சியாகவே வந்து உங்களோட உங்களோட காட்ட வேண்டியிருக்கு எனக்கு. ஒரு திரைப்படத்தை கூட வந்திருக்கு. அந்த அது அப்படியே பக்கா பக்காவாக அந்த பத்து பொருத்தமாக பொருந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல அப்படியே உங்க கண்ணோட காட்டுற பாருங்க. அதாவது கேமராவை பார்ப்பதற்கு முன் எப்படி இருந்தா தெரியுமா, இந்த பாருங்க. கேமராவை பார்த்ததுக்கு பின் எப்படி இருந்தா தெரியுமா, இதை பாருங்க. இப்படி கேமரா பார்த்த உடனே வீட்டில் கொண்டாந்து காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அந்த காஃபியை கூட குடிக்காம தலை தெறிக்க இல்லை நான் வரேன் கிளம்புறேன், என்ன என்ன நினைச்சீங்க, நாங்கள் வந்து மீடியா நாங்கள் எடுப்போம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எடுக்கலாமா கேமரா எடுக்கலாமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பதறி போய் வீட்டை விட்டே ஓடி இருக்கான் mukthar.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே. அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
பேட்டி கொடுக்க போறாப்புல, அந்த பேட்டியை நீ எடுக்கிறீங்களா அதே போல நாங்களும் எடுத்துக்கிறோம்னு சொல்லி அவர் சொல்றாரு.
paarisalan அவர் சொல்லியிருக்காப்புல. அதை எடுக்கக்கூடாது, நீங்க எப்படி கேமரா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தலைதறிச்சு ஓடி இருக்கான். அப்படின்னா இவன் என்ன சில்லறை வேலை பார்க்குறாங்க உங்களுக்கு தெரியுதா? ஒரு மணி நேரம் பேட்டி எடுத்து அதில் வந்து அவர் பேசுனதை வந்து அவர் வந்து பதில் சொல்லிட்டு பாருல, பதில் சொல்றதை தூக்கி வேற இடத்துல போட்டு அவருக்கு எதுவும் தெரியாத மாதிரி முட்டாள் மாதிரியே வந்து கட் கட் வெட்டி ஒட்டி சித்தரிச்சு அப்படியே தவறாக வந்து பாரிசாலனுக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும், paarisalan எவ்வளோ கெடுக்குப்படி கேள்வி கேட்டேங்கிற மாதிரி இவன் கேட்டு இன்னும் இன்னொன்று என்ன செய்யறான் தெரியுமா? பேட்டி எடுக்கும்போது சில இடங்களை வந்து மரியாதை பேசுறான். மறுபடியும் இவன் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு தனியா அவர் என்னெல்லாம் பதில் சொல்லியிருக்காரோ அதுக்கு எப்படி வந்து அவர் கிண்டல் பண்ற மாதிரி கேள்வி கேட்கலாம்னு சொல்லி தனியா ஷூட் பண்ணி எடிட்டிங் டெக்னாலஜி அதை அப்படியே தூக்கி சொருவி இப்படி ஒரு நாள் பார்க்கறதுக்கு வேலையை பார்த்துருக்கான். கடைசியில் செருப்பை கவ கொடுத்து அடிக்கிற விதத்துல paarisalan அவர் கேமரா வச்சு விட்டாப்ல இவன் தலைதறிச்சு ஓடி இருக்காங்க. இதுதாங்க இவனுடைய உண்மையான முகம். நீங்க நினைப்பீங்க உண்மையிலேயே கெடுக்குப்படி கேட்டான் எப்படி கேட்கறான்னு பத்திலா. சில சில வந்து பெரிய மூ மூத்தவர்கள் அறிஞர்கள் எல்லாம் கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு உங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு கேட்பான். ஆனால் உண்மையிலேயே அவர் மட்டும் கேட்கறது கிடையாது. அவர்கிட்ட பேட்டி பேட்டி எடுத்துறது, சில விஷயங்களை கேட்கறது, கொஞ்சம் மண்டக்கத்துக்கு பேசுறது, அது ஒரு பக்கம் எடுத்துட்டு தனியாக போய் ஒரு இடத்துல உட்காந்து அவங்க ஸ்டுடியோல ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு ஷூட் பண்ணி அதை சேர்த்துக்கிறது. ஏதோ அந்த விருந்தினரை பார்த்து இவர் கேட்கறது போல உங்களுக்கு புத்தி இல்லை சோறு தான் திங்கிறீங்களா அப்படின்னு கேட்பான். இது கேட்கக்கூடிய பேச்சு, இதெல்லாம் பேச்சாது. இப்படி கேட்குற மாதிரி இவன் தனியாக எடுத்து ஒட்டி ஒட்டி சேர்த்து இந்த மாதிரியான ஈனத்தனமான வேலையை பார்க்குறாங்க அவன். அப்போ இவன் இவன் இவனை இவனை ஊடகவியலாளர்னு சொல்லலாமா? இவன் யார் தெரியுமா? முதல்ல நல்லா கேட்டுக்கோங்க. இவன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து லேகிய வியாபாரி ஒருத்தர் இருந்தாப்புல, அவருக்கு வந்து அசிஸ்டன்ட் ஆக வந்திருக்கான். அசிஸ்டண்டானா வந்து அந்த லேகியம் பேர பசங்களா, இந்த லேகியத்தை வந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா பேர பசங்களா உங்களுக்கு எல்லாமே வந்து தீயா வேலை செய்யும் பேர பசங்க, தீயா வேலை செய்யும் பேர பசங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேகிய வியாபாரிட்ட இவன் வேலை பார்த்ததாக சோர்ஸ் கிடைச்சிருக்குங்க நமக்கு. நம்ம பொய்லாம் சொல்லுங்க
நல்ல வேலை ஞாபகப்படுத்துறீங்க. ஆக்சுவலா mukthar வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் கிடையாது. mukthar வந்து ஒரு லேகியம் விற்கிற ஒரு டாக்டரோட அசிஸ்டண்டா இருந்த பையன்.
பாருங்க.
உண்மையாவா?
ஆமா, உங்களுக்கு தெரியாது அது. ஒரு டாக்டர், அவரு டாக்டர்னு சொல்லிக்கிட்டாரு. அவர் இன்னைக்கு காணாம போயிட்டாரு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட லேகியம் வித்துக்கிட்டு இருக்கிறது அவரோட கான்செப்ட். அதுல வந்து இவருக்கு அவரை நடக்க வச்சு வீடியோ போடுறது, சாங்ஸ் போடுறது, இந்த மாதிரியான எடுபடி வேலையை பார்த்துட்டு இருந்தது தான் mukthar. அங்க இருந்து வெளியில வரும்போது ஒரு இரவுல வர தோன்றக்கூடிய நிலா இருக்கு இல்லையா, அதோடைய இங்கிலீஷ் பேர் கொண்ட ஒரு சேனல்ல, அது பெருசா வெளியில யாருக்கும் தெரியாது அந்த சேனல். ஸோ அதுல வந்து வேலை பார்த்தாரு. அப்ப அதுல இருந்து நம்ம தொலைக்காட்சிக்கு வந்து தொடர்ந்து எனக்கு எனக்கு ஃபோன் மேல ஃபோன் போட்டு எனக்கு ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுத்து, சரி ஒரு வாய்ப்பு கொடுப்போம், ஏழ்மையை கஷ்டப்படுறாரு, ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னா அந்த வாய்ப்பை எங்க சீஃப் எடிட்டர் பேசி அதை வாங்கி கொடுத்தோம். ஸோ வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் ஓகே அதுல ஷைன் ஆனாராங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா அங்க ஷைன் ஆகல, ஏன்னா அவருக்கு அது வரல, படிக்க மாட்டாப்ல mukthar. இப்பவும் வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கு எதிரான குற்றச்சாட்டை தான் எடுத்து வைக்கிறாரு தவிர்த்து இல்லையே, அது கேள்விகள், அது கேள்விகள்.
ஏங்க, போட்டு எவ்வளவு கேள்விகள் போட்டு மடக்குறாரு.
அது உங்களை இப்போ நீங்க இருக்கீங்க, ஒரு உங்களுக்கு நீங்க ஒரு அரசியல்வாதிகள்னாவே கண்டிப்பா நிறைய குற்றச்சாட்டு இருக்கும், வழக்குகள் இருக்கும்.
இல்லையா? இப்போ
அது தொடர்பான இதை மட்டுமே வச்சுக்கிட்டு கொஸ்டின் பண்றது எப்படி? ஆக்கப்பூர்வமா படித்து அந்த அந்த நபர்கள் செய்த விஷயங்கள் எடுத்து வெளியில கொண்டு வர்றது எப்படி? அவர் போட்டது கொழாடி சட்டை கிடையாது.
தமிழ் டைட்டில் கொடுத்துடலாம், mukthar அடித்தது குழாடி சட்டை.
தாரும் ஏ நிச்சயமா கொழாடி சட்டை தானே. அவர் ஜேர்னலிஸ்ட் கிடையாதுங்க. அவர் வேணா என் முன்னாடி வந்து சொல்ல சொல்லுங்க, முன்னாடி இல்ல வீடியோவே போட சொல்லுங்க, எனக்கு எதிராக ஒரு வீடியோவே போட சொல்லுங்க. நான் வந்து விக்ரம்னு எனக்கு யாரும் தெரியாது, நான் வந்து அந்த தொலைக்காட்சியில வேலை பார்க்கல, அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி வேலை கேட்கல, நான் வந்து எங்களுக்கு வந்து நிறைய சொல்லி கொடுக்கல அவரு. அவருக்கு அவர் இயக்குனால் நானு இவரே மாதிரி இதே மாதிரி mukthar மாதிரி ஒருத்தர் கோர்ட்டு செந்தில் ஒருத்தர் இருக்கிறாரு.
பாத்தீங்களா? அப்ப இதுதான் mukthar. முக்தாருக்கு ஆக்சுவலா ஒன்றும் தெரியாது. அவன் லேகிய வியாபாரிட்ட வேலை செஞ்சவன். அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப காந்தராஜ் பேட்டி, சகிலா பேட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்ல. இவன் ஊடகவியலாளர். அவன் இவன் தமிழ் தேசியவாதிகளை வந்து கொச்சப்படுத்திட்டு இருப்பான், பார்த்துட்டு இருக்கணும் நம்ம. தம்பி ஒருத்தன் நீங்க பார்த்துருப்பீங்க, Stalin barathi யை வந்து அவன் பேசுனதை எதையுமே போடலைங்க. ரியாக்ஷன் கொடுத்தது ரெண்டு வார்த்தை சொன்ன மட்டும் வெட்டி வெட்டி போட்டு அவன் அவனை தம்பி எவ்வளோ அத்தனை கட்டு வந்துருக்கும் பாருங்களேன். ஏன் அவ்வளோ கட்டு வருது? ஏன் கட்டு வருது? நீங்க பாருங்க, ஒரு பேட்டியில் ரெண்டு மூணு வார்த்தை ஸ்லிப்பாக இருக்கும். பேசிட்டு இருக்கும்போது ஏதோ வார்த்தை வந்து ஸ்லிப்பாக இருக்கும், ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். அதற்காக வேணா அதை கட் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்க. மற்றபடி பேட்டியை பேட்டியாக போட வேண்டியதானே, அதில் எத்தனை கட்டு வரும் பாருங்க. தம்பி பதில் சொல்லுவான், அதை வெட்டிருப்பான். அப்படி வெட்டி வேற ஒரு ஒரு இதுக்கு ஷாட்டுக்கு போயிடும். அப்போ அந்த மாதிரியான வேலையை எதுக்கு இவன் செய்யறான்? அப்புறம் இவனை இவனை மதிக்கலாமா முதல்ல? அவன் இவனுக்கு என்ன மரியாதை? அப்புறம் தம்பி வயசுக்காச்சும் மரியாதை கொடுங்க. இவன் இவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி இவன் பேசுறானா முதல்ல? அண்ணன் seeman அவர்கள் என்ன பேசுறான்? எத்தனை முறை அயோக்கியன்னு சொல்றான் அவன், எத்தனை முறை சொல்றான் அவன்? அவன் தம்பி வந்து கட்சிக்காரனே கிடையாது, Naam tamilar கட்சிக்காரனே கிடையாது. அவன் தமிழ் தேசியவாதி, அவன் தமிழ் தேசிய அரசியல் ஆதரிக்கக்கூடிய தம்பி. அந்த தம்பிக்கு இருக்கக்கூடிய பக்குவம் பக்குவம் இந்த புறம்போக்குக்கு இருக்கா? இவனுக்கு இருக்கா? ஊடகவியலாளர் அவன். இவன் வந்து பெரிய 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 அரசியல்வாதிகளுக்கே வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது. mukthar ஒன்றும் பெரிய பொருளாதாரத்தில் பெரிய செல்வந்தரா இருக்கக்கூடிய நபர்லாம் கிடையாது. சாதாரண ஒரு ஒரு குடும்பம் தான், ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். திடீர்னு முக்தாருக்கு எப்படி இவ்வளவு பெரிய பணம், பெரிய பொருளாதாரம் வந்து எப்படி உன் கைக்கு வந்துச்சு உனக்கு? எப்படி நீ இவ்வளவு பெரிய சேனல் ஆரம்பிச்ச? உனக்கு எவன் காசு கொடுத்தான்? போலீஸ் பாதுகாப்பு உனக்கு எப்படி கொடுக்குது? காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும் எப்படி உனக்கு? எங்கே போனாலும் காவல்துறையை போயிட்டு வர? பெரிய பெரிய அரசியல் தலைவருக்கே கொடுக்குறது கிடையாது, mukthar கொடுக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. எப்படி ஏண்டா சரக்கு போட்டுட்டு மூவாயிரம் ரூபா வாங்கி மூ கொடுக்குற மூவாயிரம் ரூபாய்க்கு பேச வந்தானே நீ வாங்கி சோப்பில் சொருவினில்ல, பாக்கெட்டில் சொருவினில்ல, மூவாயிரம் ரூபாய்க்கு நீ சரக்கு வாங்கிட்டு சரக்கு போட்டுட்டு பேசக்கூடிய இவன் எப்படிங்க இந்த அளவுக்கு பெரிய பொருளாதார படைச்ச நபராக வந்து இன்னைக்கு நிற்கிறான்? இதெல்லாம் பற்றி பேசணும்னா பேசணும். இவன் கேட்குறான், seeman எனக்கு எப்படி இவ்வளோ காசு வருது, seeman பிச்சை எடுத்து மக்களை ஏமாத்தாரு, நீ பாத்தியாடா? ஆனால் சீமானுடைய அவங்களுடைய மனைவியுடைய பின்புலம் என்ன உனக்கு தெரியுமா? சீமான பெரிய பணக்காரனா கேட்டீங்கன்னா இல்ல, அவர் ஊர்ல வந்து பாரு, நீ அரணியில் வந்து பாரு, எல்லாருக்கும் தெரியும். அவர் கட்சி ரீதியாக செயல்படக்கூடிய செலவுகள் எல்லாத்தையுமே வந்து தமிழ்மார்கள் தான் பாத்துக்கிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? இவன் கேட்கிறான், சீமானுடைய பிள்ளைய வந்து பெரிய பெரிய ஆங்கில வழி கல்வி கற்கக்கூடிய பள்ளிகள் வந்து படிக்க வைக்கிறாரு, அதுக்கு எப்படி காசு கிடைச்சது அப்படிங்கிறீல்ல? எதுக்கு அங்கே போய் படிக்க வைக்கிற தமிழ் தேசியவாதியுடைய லட்சணம் இதானா பண்ணு? டேய், நீ யார்கிட்ட கேட்கணும் இதை? நீ சீமானே தன்னுடைய பிள்ளைகள் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறாருன்னா இதை சீமான்ட்ட நீ கேட்கலாமா? seeman என்ன முதலமைச்சரா? திமுக குடும்பத்தை பத்தி கேள்றா. உதயநிதி அவருடைய பையன் எங்க படிக்கிறான்? பெரிய இலவச கல்வி கொடுக்குறாங்கல்ல, ஏன் இங்க படிக்க வேண்டியதானே? ஏன் வெளிநாட்டை போய் படிக்க வைக்கிறாரு? திமுக அமைச்சருடைய பிள்ளை எத்தனை பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க? கேள்வி எங்கே கேட்கணும்னா, அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நபர்கள் தான். அவங்களுடைய பிள்ளைகள் ஏன் இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளியில படிக்கல? இதானே கேள்வியா இருக்கணும். seeman ஏன் அங்கே போய் படிக்கிறான்? seeman ஏன் வந்து பிரைவேட் ஸ்கூல் சேர்த்துருக்காருன்னா கவர்மெண்ட் ஸ்கூலு விளங்கலையா? அவர்கிட்ட கேட்டதுக்கு தான் சொல்றாப்ல நானே, கவர்மெண்ட் ஸ்கூல் கேவலமா இருக்கு தம்பி, மிக கேவலமா இருக்கு. நாங்க அதிகாரத்துல, Naam tamilar katchi அதிகாரத்தில் உட்கார்ந்து, நான் வந்து முதலமைச்சர் சீட்ல உட்காந்து, நீ அப்ப என்கிட்ட கேட்கலாம், அது அண்ணன் சீமான்ட்ட போய் கேட்கலாம், இந்த மாதிரி என்னங்க நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க, நீங்களே உங்களுடைய பிள்ளைகளை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்க வைக்க மாட்டீங்கன்னு கேட்கலாம். அது லாஜிக். இன்னைக்கு அவர் முதலமைச்சரா?
கவர்மெண்ட் ஸ்கூல் விளங்கலன்னு சொல்லிட்டு தான்டா பிரைவேட் ஸ்கூல் சேர்த்துட்டு இருக்காரு. உன் பிள்ளை சேர்ப்பேன் நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ப்பியா நீ? உதயநிதி அவருடைய மையன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாப்லையா? எத்தனை அமைச்சர் பிள்ளை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க? இதானே கேள்வியா இருக்கணும். அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர்கள் தான் அவர்களை பார்த்தா அந்த கேள்வி எழுப்பணும். முதல்ல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்களே செய்யறது இல்லையங்க. ஏங்க அவ்வளவு கேவலமா வாங்க இருக்கு கவர்மெண்ட் ஸ்கூலு, இங்க படிக்க வைங்களேன்னு. அப்ப எப்படி திருப்புறா மத்தியிலா? பெரியார் வந்து வெள்ளக்காரன் எதுக்கு ஆதரிச்சா தெரியுமா? வெள்ளக்கார ஆட்சி சுதந்திரத்தை வேணாம்னு எதுக்கு சொன்னார் தெரியும்? சுதந்திரத்தை சுதந்திரமே வேணாம், வெள்ளக்கார ஆட்சி இருக்கட்டும்னு எதுக்கு சொன்னார் தெரியுமா சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறான். ஏண்டா அதெல்லாம் உண்மையா? முதல்ல அது அடிச்சு விடுறாங்க, வாய் வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடுறாங்க. அது ஒரு பொய், அத்தனையும் பொய். ரெண்டு மூணு சில விஷயங்கள் வந்து உருட்டிக்கிறோம். ஏதோ தமிழ் தமிழர்கள் வந்து அதுக்கு முன்னாடி பிச்சை எடுத்திருந்த மாதிரி, எவனுமே போராட்டம் பண்ணாதுங்கிற மாதிரி. வெள்ளக்கார ஆட்சி காலத்திலிருந்து எத்தனையோ வெள்ளக்கார ஆட்சி வேணாம்னு சொல்லி எத்தனையோ பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல. எத்தனை விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்காங்க, இந்திய நிலப்பரப்பு முழுவதுமே இருக்காங்க. இந்திய நிலப்பரப்பு முழுவதும் சுதந்திரம் வேணும்னு சொன்ன சொல்லி போராடிய எல்லாரும் பைத்தியக்காரன் முட்டாளா? பெரியார் வந்து வெள்ளக்கார ஆட்சி தான் வேணும்னு சொல்லிட்டாரா? இவர் புத்திசாலியா? அதுக்கு எதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதான் காரணம் அப்படின்னு சொல்லி காரணத்தை வைக்கிறான் அவன். அதுல பாதி உருட்டு. என்னடா நீ அவன் கட்சி தம்பி வந்து கட்சிக்காரன் அவன் அவன்கிட்ட போய் நீ சீமானை பத்தி கேட்கிற? வா எங்கள்கிட்ட பேசு. நீ நீ சரியான இல்ல mukthar, நீ நீ சரியான இல்ல. எங்க அங்க இருக்கோம் எத்தனை பேர் இருக்கோம், வா எங்களை கூட பேட்டி எடுப்போம், வா நாங்களும் ஒரு கேமராவோட வரோம். ஏண்டா பாரி அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு கேமரா வச்சா செதை ஓடணும் தானே நீ, புரோக்கர் தானே நீ, மாமாப்பிள்ள. ஏண்டா லேகி வித்து தெரிஞ்ச நீ எல்லாம் அவனை கூட்டு கூடாதுன்னு சொன்னா நம்பிடுவாங்க எல்லாரும். இவனை நம்பாதீங்க யாரும். இவனை மாதிரி ஒரு கேவலமான நபரை நீங்க எவனும் பார்க்க முடியாது. இப்ப ஊடகத்துறைக்கே ஒரு ஒரு அழுக்குன்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த அந்த மாதிரி நபர் தான் இவன் mukthar. இவனை பத்தி புரிஞ்சுக்கங்க. பேட்டி வர சொல்லுங்க, ஒன் டு ஒன்னு வா நம்ம பேசுவோம். நீ வீடியோ எடு, நானும் வீடியோ எடுக்கிறேன், நீ எடுத்து எடிட் பண்ணி போடு, நான் அப்படியே போடுறேன், வா பேசுவோமா? என்ன கேள்வி கேள்றா, நான் பேசுறேன்டா. நான் வரேன் நான் வரேன் தென்னகத்துல பேசுவோம், வரே வரே வா, நான் நாளைக்கே வரேன் சென்னைக்கு, வா பேசுவோமா? ஏன்னா எச்சத்தனம் வேலை பண்ணிட்டு இருக்க நீ. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை mukthar. காவல்துறை போயிட்டு இருக்குன்னு நினைக்காத. காவல்துறை ஒரு நாள் காதை பிடிச்சி திருக்க போது உனக்கு தேவையான வேலை பண்ணிட்டு இருக்க தம்பி சொல்லி பாத்துக்க, பார்த்து சுதானமா இரு.